வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆறுமுகம் பேசுகிறேன். நீங்கள் ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்க கல்யாண நாள் வருது. ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிடுது கல்யாணம் ஆகி. கல்யாண நாள் வருது. கல்யாண நாள் ஆகும் கோயிலுக்கு போகலான்னு கணவன் வந்து மனைவி வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிடும்போது அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பொம்மை மாதிரி செஞ்சு அதுக்கு சட்டையை போட்டு வேஷ்டியை கட்டி துண் துண்டை தோளில் போட்டு தலையில் தொப்பியை வச்சுட்டு அதோட பேசிகிட்டு இருக்காரு. மனைவி அங்கேருந்து கேட்குறாங்க, யாருங்க என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? இல்லை, என்ன என்னுடைய வாழ்க்கையை கெடுத்தவன் தான் அப்படி இப்படின்ட்டு அவர் மட்டும் கோபமாக அடிக்கிறாரு. அந்த க கம்பை எடுத்து பொம்மை தான், பொம்மையாக அடிக்கிறாரு. மனைவிக்கு புரியல. சரி, உண்மையிலே ஏதோ கெடுத்துட்டு அவருக்கு வாழ்க்கையில் இடர்பாடு பண்ணவர் தான் பழகுது அப்படின்ட்டு அவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, நாளை அந்த கொம்பை வாங்கி அடிச்சுட்டு, அப்படியா இவர் தான் உங்கள் வாழ்க்கையை கெடுத்தாரா, இவரை நானும் அடிக்கிறேன்னு அடிச்சுட்டு கோயிலுக்கு போகலாங்க அப்படின்னு போகிறாங்க. நீ இல்லை, இவரை அடித்ததோட போகுது, நான் இவரை சுத்தமாக க சாவடித்து இது பண்ணிட்டு தான் வரணும் அப்படின்ட்டு கணவர் ரொம்ப கோபமாக இருக்கார். அப்படி யாருங்க அவ்வளோ இதாக உங்களை வாழ்க்கையை கெடுத்தவர் அப்படின்னு தான் ரொம்ப அந்த மனைவி வந்து சீரியஸாக கேட்குறாரு. தமாஷ் சாதாரணமாக அதுதான் அவர் பேர் தான்ட்டு அவங்க அப்பா பேரை சொல்கிறார். அந்த ப மனைவியோட அப்பா மாமனார் பேராக சொல்கிறார். ஸோ மாமனார் பேரை சொன்ன உடனே தான் மாமா மா மனைவிக்கு சரி, இவ்வளோ நாள் அவர் சொன்னது நம்ம அப்பாவை தான் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டு உடனே கணவனை க கண்டிப்பாக ரொம்ப க கண்டபடி திட்டுறாங்க. அது தமாஷா இது பண்ணாலும் க வாழ்க்கையில் வந்து கணவன் மனைவின்றது வந்து ஒருவரை ஒருவர் இப்போ புரிந்து கொண்டு வாழ வேண்டிய ஒரு விஷயம். அதில் கணவன் வந்து மனைவியோட உறவினர்களையும் இல்லை மனைவி வந்து கணவனுடைய உறவினர்களையும் தூற்றி பேசவோ ஏளனம் பற்றி பேசவோ கூடாது. பேசுனா வாழ்க்கையில் வந்து சந்தோஷம் நிலைக்காது. வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும்னா நம்ம கணவனுடைய உறவினர்களை மனைவி வந்து தன் உறவு போலவும், மனைவியோடைய உறவுகளை கணவன் தன்னுடைய உறவுகள் போலவும் வச்சு போற்றி வாழ்ந்தால் தான் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியும்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.